இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் திருவசனம். எனவே நீ இளவயதின் இச்சைகளை விட்டு ஓடிவிடு. தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரது பெயரை அறிக்கையிட்டு வழிபடுவோருடன் நீதி, நம்பிக்கை, அன்பு, அமைதி ஆகியவற்றை நாடி தேடு. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் திருத்தூதர் புனித ஹிலாரியிடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேச வேண்டி ஜெபித்துக் கொள்வோம். இந்த உலகில் பல நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத சம்பவங்கள் இன்று நடக்கின்றது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கடத்தல், லஞ்சம், இதையெல்லாம் பார்க்கும்போது நாம் என்ன நினைக்கிறோம்? ஏன் இவர்கள் இரக்கமே இல்லாமல் தங்கள் இச்சைகளை தீர்க்க பிறருடைய வாழ்க்கையை, உயிரை, கற்பை சிறு பிள்ளைகள் என்று கூட பார்க்காமல் பாழாக்குகிறார்கள் என்று எண்ணி கவலைப்படுகிறோம். இவர்களின் பெற்றோர் இவர்களை சரியாக வளர்க்கவில்லை என்று நமது மனதிற்குள்ளாகவே நினைத்துக் கொள்வோம். நம் பிள்ளைகளை இப்படிப்பட்ட கொடூரமானவர்களிடமிருந்து, அவர்களின் கண்களில் இருந்து காத்து கொள்ள வேண்டும் என பயப்படுகின்றோம். தினமும் கல்லூரிக்கும் பள்ளிக்கும் வேலைக்கும் பிள்ளைகளை அனுப்பும்போது ஜெபித்து அனுப்புகின்றோம். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் ஒழுக்கம் இல்லாமை, கூடாத நட்பு, அதீத பணம், கட்டுப்பாடற்ற வாழ்க்கை. இப்படியான இளவயதிற்குண்டான இச்சைகளை விட்டு ஓட வேண்டும், விலகி நிற்க வேண்டும் என்றுதான் இன்றைய வசனம் கூறுகிறது. கேட்போமா? எனவே நீ இளவயதின் இச்சைகளை விட்டு ஓடிவிடு. தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரின் பெயரை அறிக்கையிட்டு வழிபடுவோருடன் நீதி, நம்பிக்கை, அன்பு, அமைதி ஆகியவற்றை நாடி தேடு. ஒருவரின் உள்ளத்தில் இந்த நான்கு குணங்களான நீதி, இறை நம்பிக்கை, பிறர் உயிர்பால் அன்பு, மனதில் அமைதி இவர் இருந்தால் அந்த நபர் நிச்சயம் எந்த ஒரு ஒழுக்கக்கேடான செயலிலும் ஈடுபடவே மாட்டார். ஒருவனுக்கு ஒருத்தி உறவுக்கேற்ற வாழ்க்கை வாழ்வார். போட்டி, பொறாமை, காமவிகாரம் இல்லாத வாழ்க்கையை வாழ்வார்கள். இதில் நமது பொறுப்பு என்ன தெரியுமா நண்பர்களே? இந்த நான்கு குணங்களும் கொண்டவர்களாக முதலில் நாம் வாழ வேண்டும்.
பிறகு நம் பிள்ளைகளையும் அப்படியே வளர்க்க வேண்டும். அவர்களின் நட்பு வட்டாரத்தை கண்காணிக்க வேண்டும். அப்போது எதிர்காலம் நிச்சயம் இப்படியான பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஏழைகளுக்கு எதிரான கொடுமை இல்லாத அனைவரும் விடுதலையோடு சந்தோஷமாக வாழும் இடமாக இயேசுவின் அருளால் மாறிவிடும். பிள்ளைகளுக்கு இரக்கத்தை கற்றுக் கொடுங்கள். அப்போது மனசாட்சியோடு பிறருடைய இடத்தில் தன்னை வைத்து பார்ப்பார்கள். தீங்கு செய்யாமல் வாழ்வார்கள். உங்கள் பெயருக்கு பெருமை சேர்ப்பார்கள். செபிக்கலாமா? இயேசுவே, அன்றியும் நாங்கள் இந்த உலக இச்சைகளுக்கு விலகியோடி சுத்த இருதயத்துடன் இயேசுவை வணங்கி நீதி, விசுவாசம், அன்பு, சமாதானம் இந்த பண்புகளை நாடி நல்லதொரு வாழ்க்கை வாழ அருள் புரியும். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.